அன்பு நேயர்களே, மகிமைகள் நிறைந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய மாசி மகத்தை பற்றி பார்ப்போம். அதில் என்ன சிறப்பு இருக்கிறது என்றும் பார்ப்போம். அதற்கு முன்பாக இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
மாசி மாதம் என்றாலே புனித நீர்நிலைகளிலே நீராடுவதனுடைய மகத்துவத்தை பற்றி நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக கிரகங்களின் ரீதியாக பார்க்கும்போது கும்ப ராசியிலே சூரியன் இருக்க மகம் நட்சத்திரத்திலே சந்திரன் வரக்கூடிய அந்த நேரம், அந்த நாள் மாசி மகம். சரி, மகாமகம் என்று ஒன்று இருக்கிறதே, அதற்கும் இதற்கும் என்ன வித்தியாசம், என்ன ஒற்றுமை என்றால், ஒற்றுமை அந்த நாளிலும் கூட சூரியனானவர் கும்பராசியிலே இருப்பார், மகத்திலே சந்திரன் இருப்பார். ஆனால் மகாமகத்திற்கு என்ன வேற்றுமை என்றால், அன்று குரு பகவானும் சந்திரனோடு இணைந்து சிம்மத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே அந்த நாள் அதுதான் மாசியிலே வரக்கூடிய மகாமகம் என்று அழைக்கப்படுகிறது.
மாசி மகம் அன்று என்ன சிறப்பு? கால புருஷனுடைய ஐந்தாம் இடத்திலே, அந்த ஐந்தாம் இடத்தின் அதிபதி சூரியன், சூரியனுடைய வீட்டிலே சந்திரன் இருக்கிறார். ஏனென்றால் மகம் நட்சத்திரம் சிம்மத்திற்குள் தான் வருகிறது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம். சூரியன் என்பது உங்களுக்கான சோல், ஆன்மா என்பார்கள். சந்திரன் உங்களுக்கான உடலை தருவது. சந்திரனுக்கு நீரானதுதான் அதிபதி. சந்திரன் நீருக்கு அத்தாட்சி, அதை ஆட்சி செய்பவர் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய நாள் இந்த நாள். அந்த நாளிலே சூரியன் மகம் நட்சத்திரத்தையும் மகம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் சூரியனையும் பார்க்கக்கூடிய நாள். இதனால் ஒவ்வொரு உயிருக்கும் கர்ம வினையை போக்கக்கூடிய ஒரு நிகரற்ற ஒரு அமைப்பு, ஒரு சக்தி இந்த நாளிலே ஏற்படுகிறது. ஆகையினால்தான் மாசி மகம் மிக பல சிறப்புகளை பெறுகிறது. இந்த நட்சத்திர நாளன்று மாசி மாதம் மகம் நட்சத்திரத்திலே சிறப்பு என்ன? பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய அமைப்பு அந்த நாளிலே ஏற்படுகிறது. அதற்கு ஒரு வாகனம் தேவை. எப்படி போக்கிக் கொள்வது? நீரின் வழியாக. ஆகையினாலே மகாமக குளம் சென்று நீராடுவது அல்லது புனித கடற்கரைகளிலே சென்று அங்கு தீர்த்தமாடுவது, இவையெல்லாம் உங்களுடைய நீக்க முடியாத பாவங்களையும் நீக்கிவிடக்கூடிய அமைப்பு. கும்பகோண மகாமக குளம் என்பது மிகச் சிறப்பு. ஏனென்றால் பிரளய காலத்திலே விழுந்த அந்த கும்பம், அந்த குடம் அங்குதான் இருந்து மீண்டும் உலகமானது ஜனிப்பதற்கு பல காரணங்களை அங்கு விதைத்திருக்கிறது. ஆகையினால இந்த நாள் மிக சிறப்பான நாள். அப்படி அங்கு செல்ல முடியவில்லை என்றால் கவலை வேண்டாம். உங்கள் வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஆராதனைகளிலே கலந்து கொண்டு அருகாமையிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகளிலே நீராடுவது சிறப்பு. இல்லை என்றாலும் கூட அந்த நாளிலே இந்த மகாமக குலத்தை நினைத்து அந்த நீராடுதல் என்று நினைத்து நீராடுதலே கூட ஒரு அளவிற்கு, அதாவது எதுவுமே இல்லை என்பதற்கு ஏதாவது ஒன்று செய்வது சிறப்பாக இருக்கும். Something is better than nothing என்பது மிகச்சிறந்த ஒரு வாக்கியம். சூரியனுக்கு அதிதேவதை ஈசன், சந்திரனுக்கு அதிதேவதை பார்வதி. ஆக பார்வதி பரமசிவன் இருவருமே சேர்ந்து இந்த கிரக நிலைகளை தரக்கூடிய இந்த நட்சத்திர நாளிலே உங்களுடைய இந்த நீராடுதல் என்ற இந்த ஒரு விஷயம் மட்டுமே முன்ஜென்ம வினைகளை எல்லாம் போக்கிவிடக்கூடிய அமைப்பு. மகாமக குலம் எப்படிப்பட்டது தெரியுமா? பாவங்களை போக்குவதற்கு கங்கையிலே சென்று நீராடுவார்கள். அப்படி நீராடி நீராடி கங்கை இந்த பாவங்களை எல்லாம் பெற்றுக்கொள்கிறதல்லவா? அந்த பாவத்தை போக்குவதற்கு கங்கை வந்து நீராடக்கூடிய இடம்தான் இந்த கும்பகோண மகாமக குளம். அங்கு மட்டுமல்ல, அங்கு சுற்றி இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் எல்லாம் பாவங்களை போக்கக்கூடியது. முற்பிறவியிலே செய்த வினையின் காரணமாகத்தான் இந்த பிறவி, இந்த பிறவியில் இருக்கக்கூடிய பாவங்களை போக்குவதற்கு இப்படிப்பட்ட தீர்த்தங்கள், ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி இவையெல்லாம் பாவம் போக்கக்கூடியவை. அதிலே இந்த தீர்த்தமாடுதலுக்கு மிக முக்கிய நாள் இந்த மாசி மகம் நட்சத்திர நாளானது.
கடக ராசிக்காரர்களுக்கு இந்த நாளிலே இருக்கக்கூடிய கிரகங்களின் இணைவானது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அஷ்டம சனி அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களை விடுபட்டு வருவதற்கு மனதிலே இருக்கக்கூடிய குழப்ப நிலையிலிருந்து ஒரு தெளிவான நிலைக்கு மாற வழிவகுக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு ராசியிலே சனி பகவான். ராசியிலே சனி பகவான் என்றால் என்ன? எதிலும் ஒரு தடை, தாமதம் இவையெல்லாம் இருக்கும். அந்த சனி பகவான் இருக்கும் இடத்திலேயே தான் இந்த நாளன்று சூரியன் புதனோடு இணைந்து இருக்கக்கூடிய இந்த வேளையிலே சந்திரன் மகத்திலே இருக்கக்கூடிய இந்த நாள் மிக புனிதமாக கருதப்படக்கூடிய காரணத்தினால் இவர்களுடைய தடைகள், மனத்தாங்கல், மன கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அது நிவர்த்தி ஆவதற்கும் வரக்கூடிய தடைகளை கூட தாங்கி பிடித்து வாழ்க்கையை கடத்த ஒரு தைரியத்தையும் தெம்பையும் தரக்கூடிய அமைப்பு. அதோடு கூட பாவங்களிலிருந்து விடுபடும் போது நிச்சயம் சனி பகவான் தரக்கூடிய சோதனைகள் குறையும். அதற்கு இது அற்புதமான ஒரு நன்னாள். இந்நாளிலே முடிந்தவர்கள் புனித நீர்நிலைகளிலே நீராடுவது, மகாமக குளத்திலே கும்பகோணத்திலே நீராடுவது, ஸ்ரீவாஞ்சியத்திலே குப்த கங்கை என்று ஒன்று இருக்கிறது அந்த கோயிலிலே, அந்த நீரை தெளித்துக் கொள்வது கூட மிகச் சிறப்பாக அமையும். மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவானுடைய மிகப்பெரிய சோதனைகளை எல்லாம் கடந்து வந்து விட்டீர்கள். இனி சாதனைகளை வெற்றிகளை குவிக்க வேண்டும் என்றால் மகர ராசி அன்பர்களுக்கு பாதச்சனியிலே பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படுத்துவதற்கு இந்த நாள் இனிய நாளாக அமையும். ஆகையினாலே அந்த நாளிலே ஏதேனும் பித்ருக்கள் வழியாக இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிக் கொள்வதற்கு அந்த நாளிலே தேவையான விஷயங்கள் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள், தர்ப்பணம் இத்தியாதி செய்வதன் மூலமாக, புனித நீர்நிலைகளிலே நீராடுவதன் மூலமாக, சிவ தரிசனத்தின் மூலமாக மிகப்பெரிய சிறப்பை எய்த முடியும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கிறார். அந்த இடத்திலே தான் சூரியன் புதனோடு இந்த நாளிலே இணைவு. இந்த நாளிலே சந்திரன் உங்களுடைய ராசியிலே மகத்திலிருந்து அந்த அற்புத சூழ்நிலை, இந்த கிரகநிலை என்பது உங்களுடைய மனதிலே நிம்மதியை வரவைக்கும், திருமண தடைகளை போக்கும், இனிய இல்லறம் அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய அமோக நாளாக இருக்கும். மாசி கயிறு பாசிப்படியும் என்பார்கள். ஆகையினாலே இந்த மாசியில் இந்த நன்னாளிலே புனித நீராடுவதன் மூலமாக சிவனை கண்டு சிவனை உமையாலோடு கண் காண்பது என்பது அற்புதங்களை எல்லாம் உங்களுக்கு செய்யும். இது மகரம், கும்பம், கடகம், சிம்மம் ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் படாது பாடுபடக்கூடிய காலம் கடந்து விட்டோம் என்றிருந்த நிலையிலே அவர்களுக்கு அர்த்தாஷ்டம நிலையிலே சனி பகவான் வந்து மறைந்திருந்து அவருடைய அருளை பாய்ச்சும் போது சில சிக்கல்கள் எழக்கூடிய அமைப்பு. அதிலிருந்து தப்பித்து நல்ல கதி பெறுவதற்கு இந்த மாசி மகம் இந்த நாளிலே உரிய பூஜைகள், அதோடு புனித நீராடுதல் என்ற சிறப்பை பெறுவதற்கான வழிவகைகளை இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் முக்கியம். பாவம் போக்கி நன்மைகள் பெற இறைவனுடைய அருளை சிவனானாலும் சரி விஷ்ணுவானாலும் சரி இந்த நாளிலே உங்களுக்கு வரத்தை அள்ளித்தரக்கூடிய அமோக நன்னால் தவறவிடாதீர்கள். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது தொடர் இது போன்ற வழிபாட்டு நிலைகளை உங்களுக்கு எடுத்துரைக்க இந்த சேனல் உங்களுக்காக பல பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.